ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ரெண்டு வரலாறு கேள்விகளை பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னன்னு பாருங்களேன். பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது? பிரிட்டிஷ் இந்தியா க காலத்தில் பெண்களுக்கு எப்போ வாக்குரிமை கொடுத்தாங்கன்னு கேட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு கேள்வி. ரெண்டாவது கேள்வியை பாருங்களேன். அதுக்கு அடுத்த கேள்வி, பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? இது ரெண்டாவது கேள்வி. ரெண்டு கேள்வியையும் பாருங்களேன், அப்படி தொடர்ந்த மாதிரி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவலையும் பார்த்துடலாமா? ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும், பார்த்துடலாம். பத்தாம் வகுப்பில் தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்கள் நினைக்கிறேன், அந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? நீதி கட்சியின் கீழிருந்த சட்டமன்றம் தான் முதன் முதல்ல தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அங்கீகரித்தது. அதாவது நீதி கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெண்களும் தேர்தலில் பங்கேற்கலாம் அப்படிங்கிற பர்மிஷனை கொடுத்தாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அதனால் பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினரானார். இந்தியாவிலேயே முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினர் யார்? முத்துலட்சுமி அம்மையார். எப்போ ஆனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆனாங்க. அதுக்கு காரணம் நீதி கட்சி கொண்டு வந்த தீர்மானம். எப்போ கொண்டு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொண்டு வந்தது. அப்போ ஃபஸ்ட்டு கேள்விக்கு விடை பார்த்தாச்சுங்களா? எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் வாக்குரிமை வழங்கப்பட்டது. அடுத்து நீதி கட்சியை பற்றி இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அரசு பணிகளில் அனைவரும் சேரணும், எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டு வகுப்பு வாரி அரசாணைகள், அதாவது கவர்மெண்ட் ஆர்டர் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறாம் தேதி கொடுத்தாங்க. இன்னொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொண்டு வந்தாங்க. ரெண்டு வருஷமும் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டு ஜீவோ வந்திருக்கு. அடுத்து பாருங்கள், அரசு அதிகாரிகளை தேர்வு பண்ணுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது வாரியம் அப்படின்னா போர்டுங்க, போர்டை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். இதை அடிப்படையாக வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பிரிட்டிஷ் இந்திய அரசு பொதுப்பணியாளர் தேர்வாணையம், இன்றைக்கி இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் இருக்குல்ல, T N P S C, அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, முக்கியம். அடுத்து இன்னும் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நீதி கட்சி இந்து சமய அறநிலைய சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதன் மூலமாக சாதி வேறுபாடு இல்லாமல் கோவில் நிர்வாக குழுவில் எல்லாரும் சேரலாம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாமே முக்கியங்க. திரும்ப ரீகால் பண்ணிடலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நீதி கட்சி பெண்கள் தேர்தலில் பங்கெடுக்கலாம்னு தீர்மானம் கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துலட்சுமி அம்மையார் இந்தியாவின் முதல் பெண் சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு.
அரசு பணியில் அனைவரும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு கவர்மெண்ட் ஆர்டர் கொண்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம் உருவாக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் பொது பணியாளர் தேர்வு ஆணையம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அடுத்து இன்னும் இருக்குது, எங்கே இருக்கும்னா பத்தாம் வகுப்பு பழைய சமச்சீர் புத்தகத்துலேயும் கொடுத்துருப்பாங்க, அதையும் ஜஸ்ட் பார்த்துடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சமூக அரசாணை கொண்டு வந்தாங்க, முன்னதான் பார்த்தோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பணியாளர் தேர்வு வாரியம் கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பொதுப்பணி தேர்வு ஆணையமாக அது மாறி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் அண்ணாமலை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ஆந்திரா பல்கலைக்கழகம் எப்போ உருவாக்கப்பட்டது, அண்ணாமலை பல்கலைக்கழகம் எப்போ உருவாக்கப்பட்டது, இதெல்லாம் கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்டது. ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்காங்க. சென்னையில் ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற பகுதியில் தியாகராய செட்டியார் அவர் இலவச மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருக்காரு. ஸோ மதிய உணவு திட்டம் முன்னாடியே கொண்டு வரப்பட்டிருக்கு. சென்னையில் ஆயிரம் விளக்கு பகுதியில் தியாகராய செட்டியார் கொண்டு வந்திருக்காரு. அடுத்து நீதி கட்சி ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், யுனானி மருத்துவம் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்துருக்கு. இது வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்கிற டேட்டா. அடுத்து இன்னொரு ஒரே ஒரு பாயிண்ட்டை பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். புதிய சமச்சீர் புத்தகத்தில் ஆறாம் வகுப்பில் குடிமையியல் பகுதியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உலகிலேயே முதன் முதலில் பெண்களுக்கு ஓட்டுரிமை அளித்த நாடு நியூசிலாந்து. நியூசிலாந்து தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூணில் கொடுத்தாங்க. அடுத்து ஐக்கிய பேரரசு யூகே யுனைடெட் கிங்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கொடுத்தாங்க. இதெல்லாம் முக்கியம், கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஓகே, அப்போ திரும்ப விடையை பார்த்துடலாமா? விடையை பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். இதெல்லாம் மறந்துடாதீங்க, ரிப்பீட்டாக வர வாய்ப்பு இருக்குது. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.